சிவன் கோபப்பட்டா என்ன ஆகும்? கால பைரவர் பிறந்த இந்த மர்மம் உங்களுக்கு தெரியுமா? கடவுள்களுக்கே கடவுள்னு சொல்லப்படுறவர் சிவபெருமான். அவரை அன்பின் வடிவம்னு சொல்லுவோம். ஆனா அதே சமயம் அவர் கோபப்பட்டா அந்த கோபம் ஒரு பெரிய அழிவை ஏற்படுத்தும். அப்படி சிவபெருமான் கோபப்பட்ட ஒரு நாள் உலகமே நடுகியதாம். அவர் கோபத்திலிருந்து பிறந்த ஒரு பயங்கரமான தெய்வம்தான் காலபைரவர். ஒரு நாள் பிரம்மாவுக்கும் விஷ்ணுவுக்கும் யார் பெரிய கடவுள்னு ஒரு வாக்குவாதம் வந்துச்சு. பிரம்மா தான் தான் இந்த உலகத்தை படைச்சவன், சோ அதனால நான் தான் பெரியவனன்னு சொன்னாரு. விஷ்ணு நான் தான் இந்த உலகத்தை காக்குறேன், அதனால நான் தான் பெரியவனன்னு சொன்னார். சோ இது வந்து ஒரு பெரிய விவாதமா மாறுச்சு. சோ கடைசியில ரெண்டு பேரும் வரைக்கும் ஒரு முடிவுக்கு வரல. அப்போ வந்து ஒரு பெரிய ஒளி ரூபத்துல சிவன் அங்க வந்தாரு. சிவன் அங்க வந்ததும் விஷ்ணு அவரை வணங்கினார். ஆனா பிரம்மா, நீ யாரு? நான் படைச்ச இந்த உலகத்துல நீ எப்படி வந்த னு அகம்பாவத்தோட கேட்டார். பிரம்மாவோட இந்த அகம்பாவம் சிவனுக்கு ஒருவித கோபத்தை உண்டாக்கிச்சு. பிரம்மா பேசுனத பார்த்து கோபப்பட்ட சிவன் தனது மூன்றாவது கண்ணை திறந்தாரு. அந்த மூன்றாவது கண்ணுல இருந்து ஒரு பயங்கரமான உருவம் வெளியில வந்துச்சு. அந்த உருவம் ரொம்பவே கோபமா பயங்கரமா இருந்துச்சு. ஒரு கையில திரிசூலம், இன்னொரு கையில வாள், அப்புறம் நிறைய மண்டை ஓடுகளை கழுத்துல மாலையா போட்டிருந்தாரு. அந்த ரூபத்துக்கு பேருதான் கால பைரவர். காலபைரவர் பிறந்ததும் பிரம்மாவோட அகம்பாவத்துக்கு ஒரு பாடம் புகட்ட அவரோட அஞ்சாவது தலைய வெட்டினார். பிரம்மா அதிர்ச்சியில உறைஞ்சு போயிட்டார். அப்புறம் பிரம்மா தன்னோட தப்பை உணர்ந்தார். விஷ்ணுவும் மத்த கடவுள்களும் காலபைரவரை வணங்கி அவரை அமைதிப்படுத்தினாங்க. காலபைரவர் காலத்தை கட்டுப்படுத்துபவர். இவர் ஒருவித பாதுகாவலர். குறிப்பா கால பைரவரை வணங்குறவங்களுக்கு எந்தவித ஆபத்தும் வராதுன்னு சொல்லுவாங்க. அப்புறம் இவர் கோபத்துல இருந்தாலும் பக்தர்களுக்கு ரொம்பவே அன்பா இருப்பார்.